ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான ரெண்டாவது T20 கேமில் பார்த்தீங்க அப்படின்னா திலக் வர்மா வேறு லெவலில் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருப்பாரு. அவருடைய பர்ஃபார்மன்ஸ்னால வந்து ரொம்ப பிரமிச்சு போன கௌதம் கம்பீரே ஓடி வந்து கட்டி அணைச்சி திலக் வர்மா வந்து முத்தம் கொடுத்து தன்னுடைய சந்தோஷத்தை ஹக் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து திலக் வர்மா வந்து ஆடிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். T20 ஃபார்மேட்டில் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து திலக் வர்மா வந்து கொடுத்து வந்துட்டுருக்காரு. இந்த கேம்லேயுமே வந்து இங்கிலாந்து அணி தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பேட் பிடிச்சிருப்பாங்க. முதல் T20யோட கம்பேர் பண்ணும்போது ரெண்டாவது T20 போட்டியில் ஓரளவுக்கு வந்து சுமாராக ஆடிருப்பாங்கன்னு சொல்லணும். அதுவும் அந்த சென்னை பிச்சிலலாம் 160க்கு மேலே டார்கெட் போகுது அப்படின்னாலே கொஞ்சம் கஷ்டம் தான், சிரமப்பட்டு தான் நம்ம வந்து ஜெயிக்கணும். இந்த கேம்லேயுமே கூட நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா சிரமப்பட்டு தான் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இந்த கேமில் வந்து ஃபஸ்ட்டு ஆடின இங்கிலாந்து அணி 165 அடிச்சிருப்பாங்க. டார்கெட் வந்து 166. இங்கிலாந்து சைட்லேருந்து எடுத்துக்கிட்டோன்னா ஒரு 3 பிளேயர்ஸ் மட்டும் வந்து சுமாராக வந்து ஆடிருப்பாங்க. பட்லர், ஜேமி ஸ்மித்து, அப்புறம் வந்து பிரைட்டன் சார்ட்ஸ், இவங்க 3 பேர் தான் வந்து ஓரளவுக்கு பெட்டராக ஆடிருப்பாங்க. பட்லர் வந்து 45 ரன்னு, ஜேமி ஸ்மித்து 22 ரன்னு, அடுத்து வந்து பிரைடன் கார்ஸ் வந்து 31 ரன் வந்து அடிச்சிருப்பாரு. இப்போ இதில் வந்து பட்லர் மட்டும்தான் வந்து தொடர்ந்து கேப்டனுக்கான ஒரு இன்னிங்ஸ் வந்து ஆடிட்டு இருக்கார். முதல் கேம்லையுமே இவர் மட்டும்தான் வந்து ஹாஃப் செஞ்சுரி போட்டு டீமுக்காக வந்து போராடினார், டீமோட மானத்தை காப்பாற்றினார். பட்லர் இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு T20லலாம் 100 கூட இங்கிலாந்து வந்து அடிச்சிருக்க மாட்டாங்க. இப்போ அதே மாதிரி ரெண்டாவது T20 கேம்லையுமே ஒரு சைடு விக்கெட் போனாலுமே கூட கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சி ஆடி ஒரு அரை சதத்தை வந்து நெருங்கினது யார் அப்படின்னா நம்ம பட்லர் தான். அதேமாதிரி இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஸ்கை வந்து இஷ்டத்துக்கு பவுலர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பார். அதாவது வந்து பாண்டியாவுக்கு 4 ஓவர் கொடுக்கல, அதுதான் வந்து டீமில் வந்து பெரிய சிக்கலாக வந்து மாறுச்சு. ஏன்னா பாண்டியாவுக்கு முதல் T20 கேமில் 4 ஓவர் கொடுத்துட்டாரு. அப்போ அந்த 4 ஓவரில் 40 ரன்களுக்கு மேலே வந்து இங்கிலாந்து வந்து அடித்தாங்க. அப்போ முதல் T20 போட்டியில் வந்து பாண்டியா ஓவரில் ரன்கள் போயுமே அவருக்கு 4 ஓவர் கொடுத்தாரு. ரெண்டாவது T20 கேமில் பாண்டியா 2 ஓவர் போட்டு 6 ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டும் எடுத்திருப்பாரு. அப்படி இருக்கிறப்ப பாண்டியாவுக்கு வந்து 4 ஓவர் வந்து கொடுக்கல. ஸ்கை வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக வாஷிங்டன் சுந்தருக்கு ஒரு ஓவர் கொடுத்துருப்பாரு, அபிஷேக் சர்மாவுக்கு ஒரு ஓவர் வந்து கொடுத்துருப்பாரு. அபிஷேக் சர்மாவுக்குலாம் ஏன் கொடுத்தாருன்னு தெரியல. அட்லீஸ்ட் வாஷிக்காச்சும் இன்னொரு ஓவர் வந்து அடிஷ்னலாக வந்து கொடுத்துருக்கலாம். பட் என்ன மைண்ட் செட்டில் வந்து ஸ்கை இருந்தாருன்னு தெரில. 7 பவுலர்ஸை பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு. 166 ரன் வந்து டார்கெட்டாக இங்கிலாந்து அணி வந்து செட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து நம்ம இந்திய அணி வந்து களமிறங்கினாங்க. இந்திய அணியிலையுமே ஆரம்பத்துலேருந்து விக்கெட் மல மலன்னு போச்சு. சஞ்சு 5 run, Abhishek Sharma 12 run, Suryakumar Yadav 12 run, Dhruv Jurel 4 run, Hardik Pandya 7 run. இந்த மாதிரி வரிசையாக பார்த்தீங்க அப்படின்னா சொற்ப ரன்களுக்கு வந்து அடுத்தடுத்து பிளேயர்ஸ் வந்து அவுட் ஆகிட்டே வந்து இருந்திருப்பாங்க. ரிங்கு சிங்குக்கு மாற்றா துருவ் ஜோரலுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவர் வந்து வெறும் 4 ரன் மட்டும்தான் அடித்து அவுட் ஆயிருப்பார். இந்த மாதிரி விக்கெட் போயிட்டே இருந்தப்ப ஒரு சைடு வந்து திலக் வர்மா மட்டும் பார்த்தீங்கன்னா அவருடைய அதிரடியான ஆட்டத்தை வந்து கண்டினியூ பண்ணியிருப்பார். 55 பந்தில் 72 ரன், 4 4 5 6ன்னு பிரித்து எடுத்திருப்பார். இந்த மாதிரி வந்து திலக் வர்மா வந்து ஒரு பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்ததுனால தான் சூரியகுமார் யாதவே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருப்பார். அவர் வந்து கிரவுண்டுக்குள்ளே வந்து தலை வணங்கி தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருப்பார். ஒரு சின்ன பையன் திலக் வர்மா, அவரை பார்த்து T20 கேப்டனான ஸ்கை வந்து ஏன் தலை வணங்கியிருக்காருன்னா அந்தளவுக்கு முக்கியமான ஒரு போட்டி.
அதில் வந்து எல்லா பேட்டர்ஸுமே வந்து ரன்கள் சேர்க்க சேர்க்க வந்து தடுமாறினாங்க. அப்போ வந்து திலக் வர்மா நல்லா ஆடிட்டு போயிட்டார். அதனால தான் வந்து ஸ்கையே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தலை வணங்கி மரியாதை செலுத்தியிருப்பார். இன்னொரு புறம் வந்து கம்பீரே வந்து ரொம்ப சோகத்தோடு உட்காந்துருப்பார். ஏன்னா மேட்ச் வந்து கடைசி ஓவர் வரைக்கும் வந்து விறுவிறுப்பாக போணுச்சு. அப்போ ஜெயிச்ச உடனே கம்பீரே உள்ள சந்தோஷமாக ஓடி வந்து ஹக் பண்ணி திலக் வர்மா வந்து கட்டி பிடிச்சி தன்னுடைய அன்பை பார்த்தீங்கன்னா வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. நன்றி.